தூங்கா நகரில் ஒரு தூங்கா மருத்துவமனை பிரீத்தி ஹாஸ்பிட்டல்ஸ் 7810044444.
பாலா இயக்கத்தில் அருண் விஜய் நடிப்பில் சுரேஷ் காமாட்சி தயாரிப்பில் வெளிவந்துள்ள வணங்கான் வெற்றி நடை போடுகிறது.
குமுதம் கொண்டாடும் பொங்கல் விழா. இது வந்து பாத்தீங்கன்னா மான்ஃபோர்ட் ஸ்கூலுக்கு வந்திருக்கிறோம். குமுதம் கொண்டாடும் பொங்கல் விழா. இது வந்து பாத்தீங்கன்னா மான்ஃபோர்ட் ஸ்கூலுக்கு வந்திருக்கிறோம். இங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், டீச்சர்ஸ், அதோட பேரண்ட்ஸ் கூட சேர்ந்து எவ்வளவு அழகா வந்து இவங்க பொங்கல் கொண்டாடுறாங்க அப்படின்றத பாக்குறதுக்காக நான் ரொம்ப ஆவலா இருக்கேன். அதுவும் இல்லாம இன்னைக்கு நம்ம கூட ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட்டும் இருக்கிறாங்க. தேவயானி மேம், நம்ம எல்லாத்துக்கும் பிடிச்சவங்க இருக்கிறாங்க. ஸோ அவங்க கூட சேர்ந்து மான்ஃபோர்ட்டோட ஸ்டூடெண்ட்ஸ், பேரண்ட்ஸ், டீச்சர்ஸ் எல்லாரும் எப்படிலாம் வந்து பொங்கல் செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்றத 300 பானையில வந்து பொங்கல் வைக்க போறாங்க. நிறைய கேம்ஸ்லாம் வச்சிருக்கிறாங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாமா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இப்போ உங்க எல்லார்ட்டையும் ஒன்று கேட்க போறேன் என்னன்னா, உங்க ஸ்கூல் பேரை நல்லா வந்து ஒரு போல்டா ஒரு சவுண்டோட நீங்க சொல்ல போறீங்க. ஓகேவா? 1 2 3. ஸோ இப்போ உங்க ஸ்கூலுக்கு வந்து நாங்கள் வந்திருக்கிறோம். ஓகேவா? நான் எங்களுக்கு பார்க்கும்போது pongal celebration ரொம்ப சூப்பரா பேரண்ட்ஸ், டீச்சர்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பரா வந்து பண்ணிட்டு இருக்கிறீங்க. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்றத சொல்ல போறீங்க. ஓகேவா?
எல்லா இயரோட இந்த இயர் கொஞ்சம் நல்லா ரொம்ப கிராண்டாக பண்ணோம்.
எதனால நல்லா இருந்தது?
இதனால மீன்ஸ் கொஞ்சம் கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸோட பார்ட்டிசிபேட் நிறைய இருந்துச்சு.
ஓகே.
அதுக்கப்புறம் நிறைய ஃபன் பண்ணோம். நிறைய லாஸ்ட் இயர்ஸோ அதனால நிறைய மெமரிஸ் க்ரியேட் பண்ணோம்.
ஸோ வீட்ல இருந்து பேரண்ட்ஸ்லாம் வந்தாங்கல்ல, பொதுவா வந்து பேரண்ட்ஸை கூட்டு வந்தா ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணாதான் கூட்டு வரேன்னு சொல்லுவாங்கல்ல, பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங் இந்த மாதிரி தான் இருக்கும்.
ஆ ஆ ஆமாம்,
இப்போ வந்து ஒரு ஃபன்னுக்காக கூட்டு வந்திருக்கிறீங்க, அது எப்படி இருக்கு? பேரண்ட்ஸ் என்ன சொன்னாங்க?
அவங்களுமே லைக் என்ஜாய் பண்ணாங்க. அவங்க ஸ்கூல் ஏஜில் அவங்க என்ஜாய் பண்ணது கிடையாது, எங்கள் கூட சேர்ந்து அவங்களும் என்ஜாய் பண்ணாங்க. நல்லா ஹாப்பியாக இருந்துச்சுன்னு சொன்னாங்க.
ஓகே. ஸோ தேவயானி மேம் வந்தாங்க, என்ன சொன்னாங்க உங்களுக்கு?
ஆக்சுவலி அவங்க வந்து ரொம்ப அழகாக இருந்தாங்க.
ஓகே.
லைக் டெலிவிஷனில் பார்க்குறத விட லைக் நேரில் பார்க்க ரொம்ப அழகாக இருந்தாங்க. ரொம்ப ப்ரிட்டியாக இருந்தாங்க அண்ட் நல்லா பேசினாங்க.
என்ன சொன்னீங்க அவங்ககிட்ட?
அவங்க கிட்ட நாங்கள் வந்து எங்களோட லைக் விஷயம் சொன்னோம். எங்களால் பர்சனலாக அவங்க கிட்ட கம்யூனிகேட் பண்ண முடியல. நாங்கள் எல்லாரோட சேர்ந்து thanks சொன்னோம் வந்ததுக்கு.
ஓகே.
அப்புறம் welcome பண்ணோம்.
Okay, super. So இன்னைக்கு வந்து உங்க ஸ்கூல்ல வந்து ஒரு சூப்பரான pongal celebration போயிட்டு இருக்கு, எப்படி இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸ்?
ஆக்சுவலாக மான்ஃபோர்ட் ஸ்கூல் பெருங்குடி வந்து வருஷம் வருஷம் ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. இதை ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்கும். ஆனுவல் டே செலிப்ரேட் பண்ணுறத விட இது ரொம்ப ஃபன்னாக செலிப்ரேட் பண்ணுவோம். பேரண்ட்ஸ், டீச்சர்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே என்ஜாய் பண்ணுவோம். இந்த வாட்டி ஃப்ரெஷ்ஷாக என்ன ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னா, பிரதர் இனிஷியேட்டிவாக ஸ்டால்ஸ் பண்ணியிருக்காங்க. ஃபுட் கார்னிவல் சொல்லிட்டு எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வந்து அவங்கள எஃபர்ட் போட்டு ஒவ்வொரு ஸ்டால் வச்சாங்க. எங்கள் ஸ்கூலில் ஆக்சுவலி எங்கள் கிளாஸில் பிரியாணி போட்டாங்க. கிட்டத்தட்ட 1 ஹவர்லேயே சேல்ஸ் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு எங்களுக்கே கிடைக்கல, நான் 12க்கே கிடைக்கல, அந்த அளவுக்கு சேல்ஸ் ஆச்சு.
சேல்ஸ் ஆயிடுச்சா? எனக்கு
எல்லா பேரண்ட்ஸும் கோஆப்ரேட்டிவாக இருந்தாங்க. வந்து பொங்கலை ரொம்ப சிறப்பாக பண்ணாங்க. இந்த வாட்டி சீஃப் கெஸ்ட் தேவயானி அவங்க சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்கவங்கள நேரில் பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ஓகே. ஸோ இப்போ வந்து தம்பிக்கு வந்து சிக்கனால ஒரு கேள்வி, பொங்கல்னா என்ன ஃபர்ஸ்ட், எதுக்காக நம்ம கொண்டாடுறோம்?
இது ஒரு தமிழர் பண்பாடு. ஆதி காலத்துலேருந்து அப்பத்துலேருந்து கடவுளுக்கு வளையிற அரிசியை வந்து கடவுளுக்கு படைச்சு அதை பொங்க வச்சு அந்த சந்தோஷமான நிகழ்வு வந்து எல்லாருக்கும் பகிர்ந்துப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு இது ஒரு தமிழர் மரபுலேருந்து இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓகே. இன்னைக்கு பொங்கல் செலிப்ரேட் பண்ணனால என்ன விஷயம் கத்துக்கிட்டீங்க இன்னைக்கு?
அடுப்பு பத்த வைக்க கத்துக்கணும், பொங்கல் வைக்க கத்துக்கணும். நல்லா இருந்துச்சு ஜாலியா.
ஓகே. வீட்ல வந்து கேஸ் அடுப்பு, இண்டக்ஷன் ஸ்டவ் இந்த மாதிரிலாம் இருக்கும். இங்க வந்து விறகு அடுப்புல வந்து நீங்க வந்து பொங்கல் வச்சிருக்கீங்க, நீங்க தான் வச்சீங்களா?
நாங்க தான் வச்சோம்.
ஓகே. எப்படி இருந்துச்சு? விறகு புகைலாம் வந்திருக்குமே, அது எப்படி இருந்துச்சு?
கஷ்டமா தான் இருந்துச்சு, கனெல்லாம் எரிஞ்சுது. அப்புறம் எப்படியோ வச்சு முடிச்சிடணும்ட்டு வச்சிட்டோம்.
ஸோ மேம் இருக்காங்க, எனக்கு தெரிஞ்ச ஸ்டூடெண்டோட ஸ்டூடெண்டா இருக்கிறாங்க அப்படின்னு கண்டுபிடிக்க முடியல. ஓகே மேம், அப்படியே பிடிச்சிக்கோங்க.
Okay sir, thank you.
Pongal celebration எனக்கு தெரிஞ்சு இவங்க எல்லாத்தையும் இவ்வளோ பெரிய விஷயத்தை ஆர்கனைஸ் பண்றது ரொம்ப பெரிய விஷயமா இருந்திருக்கும் நினைக்கிறேன். ஏன்னா பார்த்தாலே தெரியுது ஒவ்வொருத்தங்களும் எவ்வளவு சேட்டைக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு. சேட்டைக்காரங்களா ஃபர்ஸ்ட்?
ரொம்ப சேட்டை சார்.
ஓகே.
ரொம்ப ரொம்ப
சும்மா சொன்னேன், ரொம்ப தங்கமான பிள்ளைங்களா இருக்காங்க.
ஆமா, இப்ப நான் நியூவா ஜாயின் பண்ணிருக்கேன். ஒரு 1 மந்த் தான் ஆகுது ஜாயின் பண்ணி.
ஓகே.
ஸோ ஒரு நியூவா இருக்கு அப்படின்ற ஃபீலே எனக்கு இல்ல. செட் ஆயிட்டாங்க பசங்க, நல்லா செட் ஆயிட்டாங்க. இந்த பொங்கல்ல நாங்க யூனிட்டி, ஒற்றுமையா எப்படி இருக்கணும், ஒரு ப்ரோக்ராம், ஒரு ஃபெஸ்டிவல் அப்படின்னா ஒற்றுமை, எந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இருந்தாலும் எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு எப்படி ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்றத கத்துக்கிட்டோம்.
இந்த அட்மாஸ்பியர் எனக்கு ரொம்ப நியூ. ஏன்னா நான் படிச்ச ஸ்கூலா இருக்கட்டும், காலேஜா இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி ஒரு கல்ச்சர் நாங்க இது வரைக்கும் ட்ரை பண்ணதே இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் நியூ எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்துச்சு.
ஓகே, ஸோ devayani ma'am வந்தாங்க, அவங்க என்ன சொன்னாங்க, அவங்க வந்த ஃபீல் எப்படி இருந்தது?
ஸோ அவங்க நான் எப்படி சொல்றது, I am her big fan. அவங்களோட ரொம்ப எங்க அம்மா ஃபோர்ஸ் பண்ணி அனுப்பி விட்டாங்க என்ன.
எல்லாரும் என்னப்பா நீங்க?
ஆக்சுவலா நீ போய் அவங்கள பாத்துட்டு வா, ஒரு போட்டோ எடுத்துட்டு வா அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ணி அனுப்பி விட்டாங்க. ஸோ அவங்க வந்தது எடுத்துட்டோம்.
எடுத்தீங்களா?
டீச்சர்ஸ் தனியா ஃபர்ஸ்ட் எடுத்துட்டோம். ஸோ அவங்க வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
இங்க வந்து யாரோட ஃபேன்ஸ் அதிகமா இருக்காங்க?
விஜய்
விஜய் சார் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு அதிகமான ஒரு கிரௌட் சத்தமா இருக்கு. ஏன் பிடிக்கும் விஜய் சார்? விஜய் அண்ணாவை ஏன் பிடிக்கும்?
அவர் எப்படி நார்மலா இருப்பாரு, ஒரு ஆக்டர் மாதிரியே தெரியாது. நார்மலா இப்ப நம்ம எப்படி பேசிட்டு இருக்கோம் அது மாதிரி நார்மலா பேசுவாரு. ஒரு நல்லா ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனா நல்லா மோட்டிவேஷனலா பேசுவாரு.
அவர் சொன்ன மோட்டிவேஷன் எந்த மோட்டிவேஷன் பிடிக்கும்?
ஒரு கதை சொன்னாரு தண்ணி வரத்துக்கு. இப்ப ரீசெண்டா ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன்.
சொல்லுங்க அந்த கதையை.
அந்த கதைலாம் இப்ப ஞாபகம் இல்ல.
ஓகே.
தண்ணி வரும், பூ போட்டு வரவேற்பாங்க, அது மாதிரி கஷ்டத்தெல்லாம் வரவேற்கணும் அப்படிலாம் சொல்லுவாரு.
ஓகே.
அதெல்லாம் ஒரு மோட்டிவேஷனல் தான்.
நல்லா நடிக்கிறாரு,
நல்லா ஆக்ட் பண்றாரு. இப்ப புதுசா பாலிடிக்ஸ் இருக்காரு.
School school. Okay, சொல்லுங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக அவர் வந்து இந்த படத்துக்கு அப்புறம் 69க்கு அப்புறம் நிப்பாட்டுறேன்னு சொல்றாரு, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நிப்பாட்ட வேணாம் தான் நாங்க நினைக்கிறோம். அவர் நல்ல ஒரு நடிகரை இழந்துருவோம் நாங்க.
ஓகே, இன்னைக்கு எப்படி செலிப்ரேஷன் போச்சு?
ரொம்ப ஜாலியா இருந்தது, சந்தோஷமா இருந்தது.
ரொம்ப சந்தோஷமா
பொங்கல் வச்சாங்க, ஆனா எனக்கு அந்த புகை தான் பிடிக்கல.
ஏன் பிடிக்கல?
மூஞ்சில வேர்க்குது.
மூஞ்சில வேர்க்குதா? மூஞ்சில தான் வேர்க்கும்.
ஃபுட் கார்னிவல் பிரியாணி சூப்பர், வேற மாதிரி இருந்தது.
அவ்வளவுதான், செம்ம
நீங்க தான் வாங்கல.
இது பொங்கல் செலிப்ரேஷன் தான், பிரியாணி செலிப்ரேஷன் இல்லடா.
Food carnival.
Okay, நீ வந்து வேற.
நாங்க 7th, 12th,
9th biryani.
இந்த ஒவ்வொரு கிளாஸுக்கும் வந்து ஒரு பேர் வச்சிருப்பாங்கல்ல, 9th B அப்படின்னா ஒரு மாதிரி டெரரா நல்ல பசங்க. நீங்க எப்படி? ஏய், எப்படி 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 உங்க கிளாஸ் எப்படி ஆக்சுவலா?
நாங்க the boys.
The boys. நாங்கலாம் the boys.
9th
9th the girls.
So இங்க இருக்கிற எல்லாருமே இப்போ வந்து பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்ல போறோம்.
Happy Pongal.
So இப்போ வந்து கும்மிலாம் போச்சுல. ஸோ இங்க இருக்கிற பசங்க பொண்ணுங்க அப்படிலாம் கிடையாது. நம்ம கல்ச்சர்ல வந்து பாத்தீங்கன்னா கும்மின்றது ஒரு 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 கலை மாதிரி. ஓகேவா? இங்க யாரு ஒரு பையன் ஒரு பொண்ணு வரணும். செம்மையா வந்து யாரு வந்து கும்மி அடிச்சு காமிக்கிறாங்க?
கும்மி அடிக்க போறோம். மேல ஒரு தட்டு, கீழ ஒரு தட்டு. அவ்வளவுதான்.
வர சொல்லுங்க, எல்லாரும் வர சொல்லுங்க. வா. தெரிஞ்ச வரைக்கும் கும்மி அடி.
Okay, thank you, thank you, thank you, thank you, thank you so much. Thank you, thank you, நன்றிகள். Thank you, thank you. Happy Pongal, happy Pongal, happy Pongal, happy Pongal, happy Pongal. இவ்வளவு நேரம் நடந்த இந்த ஃபங்க்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு போட்டி நடக்க போகுது. பொங்கல் அப்படின்னாலே கரும்பு, pongal celebration வந்து அந்த கரும்பு உடைக்கிற போட்டி கண்டிப்பா இருக்கும். ஸோ அதே மாதிரி இப்ப பசங்க கரும்பு உடைச்சு இந்த போட்டியை வந்து யார் ஜெயிக்கிறாங்க அப்படின்றத பார்ப்போம். இன்னொரு உடைப்பா, நீங்க இன்னொரு உடைப்பா. உடஞ்சுதுப்பா. கரும்பு வீக்கா? ஓகே, நெக்ஸ்ட் வந்து உடைக்கும் போது கூப்பிடுவான், அப்ப வந்துருப்பான். என்னம்மா ஈஸியா உடச்சுன்னு இருக்கீங்க? ஏன்டா கேக்குறீங்க? நீங்க தான் உடைக்கிறீங்க. ஓகே, இவங்க உடைக்கிற கரும்பால கரும்பே வருத்தப்பட்டதால அதுவே வந்து உடஞ்சிச்சு. ஸோ அதனால இன்னும் வேற யாராவது பசங்க வரீங்களாப்பா? இன்னும் ஒரு கரும்பு இருக்கு. ஸோ ஃபைனலி வந்து இந்த நம்ம ஸ்கூல்ல இருக்கிற எல்லாருமே வந்து ரொம்ப ஸ்ட்ராங் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப ஸ்ட்ராங் தான். கௌதமும் வெங்கட் இப்போ நம்ம கூட இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் இப்போ நமக்கு வந்து பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்ல போறாங்க. அதுக்கு முன்னாடி குழவு போட தெரியுமா உங்களுக்கு? Ready, 1 2 3.
Happy Pongal.
Happy Pongal சொல்லியாச்சாப்பா? தேங்க்ஸ்பா.
தூங்கா நகரில் ஒரு தூங்கா மருத்துவமனை பிரீத்தி ஹாஸ்பிட்டல்ஸ் 7810044444.
பாலா இயக்கத்தில் அருண் விஜய் நடிப்பில் சுரேஷ் காமாட்சி தயாரிப்பில் வெளிவந்துள்ள வணங்கான் வெற்றி நடை போடுகிறது.